Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
காரில் வெளியே சென்ற கணவன் சிரித்தபடி வழி அனுப்பிய மனைவி, வழியில் சிதைக்கப்பட்ட ஆண் உறுப்பு, நடுங்க வைக்கும் கோவை வழக்கறிஞர் கொலை. கோவை மாவட்டம் சரவணம்பட்டி அருகே உள்ள விஸ்வநாதபுரத்தைச் சேர்ந்தவர் எஸ் உதயகுமார். இவருக்கு நாற்பத்தி எட்டு வயதாகிறது. கோவையில் பல ஆண்டுகளாக வழக்கறிஞராக பணியாற்றி வந்தவர். அவரது மனைவி நித்யா வள்ளி கோவில் பாளையம் அருகே உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். கடந்த வெள்ளிக்கிழமை பொள்ளாச்சி செல்ல திட்டமிட்டுள்ளதாக உதயகுமார் தனது மனைவியிடம் கூறிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. அவர் தனது வீட்டிலிருந்து தனது செடான் காரில் பொள்ளாச்சிக்கு புறப்பட்டுள்ளார். இன்முகத்துடன் வழி அனுப்பி வைத்த மனைவிக்கு நீண்ட நேரம் முகத்தில் சிரிப்பு தங்கவில்லை. வீட்டை விட்டு கிளம்பிய கணவர் மயிலேறிப்பாளையம் அருகே உள்ள ஒரு கோழிப்பண்ணை அருகே மதியம் பனிரெண்டு மணி அளவில் சடலமாக கிடந்துள்ளார். அவரது கழுத்து மற்றும் மார்பில் பல காயங்கள் இருந்துள்ளன. இது குறித்து அப்பகுதி மக்கள் செட்டிப்பாளையம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக சூலூர் இன்ஸ்பெக்டர் மாதையன் மற்றும் போலீசார் விரைந்து சென்று உதயகுமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அடையாளம் தெரியாத நபர்கள் காரில் வந்த உதயகுமாரை தடுத்து நிறுத்தி அவரை காரிலிருந்து இறங்க சொல்லி கோழிப்பண்ணை அருகே கொண்டு சென்று கத்திகளால் சரமாரியாக வெட்டி கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. இரத்த வெள்ளத்தில் அவர் மயங்கி உயிருக்கு போராடினார். அப்போதும் ஆத்திரம் அடங்காத அந்த கும்பல் உதயகுமாரின் மர்ம உறுப்பை அரிவாளால் அறுத்தும் சிதைத்தும் கொடூரமாக கொலை செய்திருக்கிறது. பின்னர் அவரது காரையே எடுத்துக்கொண்டு கொலையாளிகள் தப்பிச் சென்றுள்ளனர். அவரது ஆண் உறுப்பை சிதைத்து கொலை செய்து உள்ளதால் அவர் பெண் விவகாரத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் சம்பவ இடத்தை பார்வையிட்டு கொலையாளிகளை பிடிக்க ஆறு தனிப்படைகளை அமைத்துள்ளார். போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் முக்கியமான தடயங்கள் கிடைத்துள்ளன. தனிப்படை போலீசார் விரைவில் கொலையாளிகளை பிடிப்பார்கள் என்று எஸ் பி பத்ரி நாராயணன் தெரிவித்துள்ளார்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.